நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இந்த காணொலியை நான் ரொம்ப நேரம் பதிவு செய்ய போகிறது கிடையாது. ரொம்ப குறுகிய நேரத்துக்குள்ளே பதிவு செய்கிறதுக்கு தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை இதற்கு முந்தைய காணொலிகளில் நிறைய முறை நான் சொல்லிவிட்டேன். தற்பொழுது சென்னைக்கு அருகில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது அதனுடைய வலுவை மென்மேலும் இழந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் அது மேலும் நகர்ந்து சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கு நெருக்கத்தில் வரும்பொழுது அது மென்மேலும் வலுகுறைந்து போவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாக தான் போகுது. அதாவது இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று புதுச்சேரி, கடலூர் மாதிரியான பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல், தூறல் மற்றும் லேசான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் டெல்டாவின் உட்பகுதிகளில் கூட ஓரளவிற்கு மிதமான மழை கூட சில இடங்களில் பதிவாகலாம். தஞ்சை மாவட்ட பகுதிகளில், திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள்லாம் கிடையாது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் தற்பொழுது எண்ணூறு மாதிரியான பகுதிகளில் கிட்டத்தட்ட ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை இந்த எண்ணூறு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஏழு மில்லிமீட்டர் அளவு மழைனா தொடர்ச்சியாக சாரல், தூறல் அந்த மாதிரியே பதிவாகி கொண்டு இருக்கலாம். தற்சமயம் கூட பார்த்தீங்கன்னாக்கா எண்ணூருக்கு அருகாமையில் பழவேற்காடு ஏரிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகம் திரண்டு காணப்படுகிறது. ஸோ கொஞ்சமாக அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இருக்கிறது. திருநின்றவூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட நாலு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மீனம்பாக்கத்தில் நாலு மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன், நுங்கம்பாக்கத்தில் ரெண்டு மில்லிமீட்டர். ஸோ இப்படி தான் வந்து மழையானது பதிவாக இருக்கிறது. பெரிய அளவில் மேசிவான ரெயின்ஃபாலில் ரெக்கார்ட் ஆகலை இதுவரையில். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ரொம்ப மேசிவான ஒரு வேரியேஷனை நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஒரு பெரும்பாலான இடங்களில் சாரல், தூறல், லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். புதுச்சேரி கடலூர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே பகிர்ந்துட்டோம். தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இன்றைக்கே வந்து பதிவாகலாம். இன்றைக்கேனா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். அதாவது இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி என்று தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில், தஞ்சை மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையை நாம் எதிர்பார்க்கலாம். அதே போல் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாளைக்குமே மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இன்றோட வந்து இந்த மழை வந்து விட போகிற ஒரு நிலை என்பது கிடையாது. நாளைக்குமே சில இடங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி அன்றும் கடலோர பகுதிகளிலும் சரி, அதே போல் தென் உள் மாவட்ட பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புலாம் இருக்குதுங்க. ஸோ கோயம்புத்தூர் மாதிரியான மாவட்டத்தில், திருப்பூர் மாதிரியான மாவட்டத்தில் கூட சாரல், தூறல், லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை வந்து பதிவாகலாம். ஸோ நிறைய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அமைப்புகளும் இருக்குது. ஸோ அதுதான் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சேன். அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் இலங்கையில் மழையானது கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மழையானது இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் பதிவாக தொடங்கும். அதன் பிறகு அதனுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழையானது பதிவாகலாம். ஏன்னா அந்த மழையானது தொடர்ச்சியாக பதிவாக இருக்கிறது. அடுத்தடுத்து சுழற்சிகள் உருவாகி லோவர் லேட்டிடியூடில் நகர்ந்து வரும்பொழுது இலங்கைக்கு நிச்சயமாக அது வந்து அதிக அளவிலான மழைப்பொழிவை வழங்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. குறிப்பாக அம்பாறை மாதிரியான மாவட்டத்தை தான் நான் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகள் தான் நான் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பகுதிகளாக இருக்குது. பிற பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு கிடையாது. யாழ்ப்பாணத்தில் கூட சில நேரங்களில் கனமழையெல்லாம் பதிவாகலாம். பட் இந்த பகுதிகள் இருக்குல்ல, இந்த தென்கிழக்கு கடலோர பகுதிகள்னு சொல்லுவோம் இல்லையா இலங்கையில், ஸோ அந்த பகுதிகள் வந்து அதிக அளவிலான மழையை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ முப்பதாம் தேதி வாக்கில் டெல்டாவின் சில இடங்களில் கூட, தென் கடலோர மாவட்டங்களில் கூட மழையானது வந்து பதிவாகும். முப்பத்தி ஒன்றாம் தேதி வாக்கிலேயே மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சி நிலை கொள்ளும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான கருத்தெல்லாம் முன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து படிச்சிடுறேன். நாகவிஷ்ணு சார், இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? இதெல்லாம் தேவையாங்க? நான் என்ன சாப்பிட்டா என்னங்க, விடுங்கங்க. சார், மதுரை கனமழை வாய்ப்பு உள்ளதா? கனமழைக்கு வாய்ப்பு இல்லை ப்ரோ, பட் வா மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. அதன் பிறகு மதுரை அப்கமிங் டேஸ் எப்படி இருக்கு ப்ரோ? அதான் ப்ரோ, மழைக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சில நேரங்களில் உட்பகுதிகளில் காற்றின் திசை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து மிதமான மழையானது பதிவாகும். ஒரு மிகப்பெரிய அளவிலான கனமழைக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு. சாரல் தூறல் வந்து சில நேரங்களில் சில மணி நேரங்களுக்கு தொடர்ச்சியாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் சில பகுதிகளில் இருக்குது, உட்பகுதிகளிலும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நாளைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. நாளை மறுநாளும் மதுரை மாவட்டத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. நான் சொல்கிறது இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதிகளை தான். அதன் பிறகு மிரட்டு நிலையில் மழை எப்படி? பொதுவாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருவெள்ளம் மழை வந்ததாக வரலாறு இருக்கிறதா? தெரியப்படுத்துவோம். வரலாறு இருக்கிறது, இல்லை என்று கிடையாது. பட் நான் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த மழை வந்து அச்சுறுத்தும் வகையிலான ஒரு மழையாக இருப்ப மழையாக இருக்க வாய்ப்புகள் குறைவு. ஸோ மிரட்டு நிலை பகுதியை பொறுத்தவரையில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சாரல் தூறல் லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. பட் அடுத்தடுத்த சுற்றுகளில் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த சுழற்சியினால் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவல் ஹையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறத நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டேன். இப்போ நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தையும் நம்ம உள்ளடக்கி தான் ஆகணும். சி விக்டராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து கள்ளக்குறிச்சி கற்கும் வைப்பாட்டி இருக்கா? கரெக்டான அந்த பேரை சொல்லியிருந்தீங்கன்னா என்னால் வந்து கரெக்டாக இல்லை. பொதுவாக இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம்னா மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ கள்ளக்குறிச்சி முன்னாடி விழுப்புரம் மாவட்டத்தோடு சேர்ந்து இருந்தது. அப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு டைம்லலாம் என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஏன் கடலோர மாவட்டத்திலலாம் மழை பதிவாகுதுன்னு சொல்கிறீங்களே, கள்ளக்குறிச்சியிலலாம் ஏன் பதிவாக மாட்டேங்குதுன்னு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அவங்கள்ட்ட சொல்லுவேன், கடல்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து பெனிஃபிட் அடையலாம். பட்டு கள்ளக்குறிச்சி எவ்வளோ தூரத்தில் இருக்குது? பட் அது இப்போ அப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்துடன் சேர்ந்து இருந்தது. அதை நம்ம வந்து பார்க்கணும். பட் நான் இப்போ சொல்கிறது என்னென்னா, உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கிறதுனால சாரல் தூறல் லேசான மழைக்கான வாய்ப்புகள் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்கும். உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்று கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் மணி எஸ் ஒய் எயிட் பி ஒரு அதிர்ச்சியான சிம்பிள் ஒன்று போட்டிருக்காரு, ஒரு எமோஜி போட்டிருக்காரு. அந்த எமோஜியோடைய அர்த்தத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல. அன்பு செல்வம், அது என்ன சாலை வே சொல்கிறீங்க? கிழக்கு கடற்கரை சாலை ப்ரோ, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். ஏன்னா சுழற்சி அங்கே தானே நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல. கிட்டத்தட்ட அந்த பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு அது தெற்கு நோக்கி கூட நகரலாம் மேலும் ஒரு குறைந்து. பட் அந்த பகுதிகளை நெருங்குங்கிறதுனால தான் நான் அந்த ஸ்பெசிஃபிக் ரீஜியனை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியமான சாலை. நீங்கள் கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொல்கிறீங்க, பட்டு நீங்கள் இப்போ ஓவராலாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த கிழக்கு கடற்கரை சாலைன்னு நம்ம வேறு தமிழக பகுதிகளிலும் இருக்கிறது. இப்போ நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து நம்ம தூத்துக்குடி வரைக்கும் போகிறது கூட கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் தான். பட் இங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் அடர்த்தியை விட அங்கே வந்து மக்களின் அடர்த்திங்கிறது வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் அந்த இடத்துல வந்து நிறைய வந்து வரும். உதாரணத்துக்கு நம்ம சோழிங்கநல்லூர்லேயே எடுத்துக்கலாமே, அங்கே இப்போ இருக்கிற எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, இப்போ இருக்கிற அந்த மக்களுடைய அந்த அடர்த்திங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேளம்பாக்கமாக இருக்கட்டும், அதற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் கல்பாக்கமாக இருக்கட்டும், ஸோ அந்த பகுதிகள்லாம் பார்த்திங்கனாக்கா மக்கள் அடர்த்தி மிகுந்த பகுதிகளாக இருக்கிறது. அதனால் அவைகளுக்கு நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து தான் தீரும். அதுக்கப்புறம் தனசேகர் அப்படிங்கிற நண்பர் வந்து bro now Madhavaram mild rain அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நானும் பார்த்தேன், மழை அளவுகளில் கூட அங்கே கணிசமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பார்க்கலாம், இனி வரக்கூடிய சில மணி நேரங்கள் தான் முக்கியத்துவம் வாய்ந்தவை. Next twenty four hours to forty eight hours அதில் வந்து சென்னையில் எந்த அளவுக்கு மழை பதிவாகுதோ அதை அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அப்புறம் நவீன் நவீன் அப்படிங்கிற நண்பர் வந்து மரக்காணம் ரெயின் வருமா? வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரும், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பிரதீப் அப்படிங்கிறவர் வந்து டெல்டாவில் மழை உண்டா? உண்டு உண்டு, வாய்ப்பெல்லாம் இருக்குது, மழை வாய்ப்பு இருக்கும்.
இருபத்தி ஆறாம் தேதி அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளில் பதிவாகும். டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகும். அப்புறம் அருண்டி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் எக்ஸஸில் இருக்குது. அக்டோபர்லேயே புதுக்கோட்டை இன்டீரியர்ஸ்லாம் நல்ல மழை. அப்புறம் நவம்பர் டிசம்பரில் சொல்கிற அளவுக்கு மழை இல்லை. ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, மணமேல்குடி, நகுடி, ஆயங்குடி சரௌண்டிங்ஸில் பேஞ்ச மழை நல்லா தான் எக்ஸஸில் இருக்குது. My thought most of the rain gauges இன்டீரியர்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தத்தை வேறு தெரிவிச்சிருக்கிறாரு. இது ஒரு வகையில் உண்மை தான். இதை தான் நான் வந்து சொல்ல வந்தேன். சோழிங்கநல்லூர் பகுதியை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா பல ஜோன் ஜோனுன்னு பிரித்து பிரித்து ஏகப்பட்ட மழைமானிகள் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் ஆர்கிடெக்சர்னு சொல்லலாம். அங்கே வந்து எப்படி சொல்கிறேன்னா நிறைய ஐடி நிறுவனங்கள் இருக்குது, டவுன்ஷிப் அதிகமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. அதனால அங்கே மழைமானிகளை வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவான அமைப்புங்கிறது வந்து இருக்குது இருக்குது. சரி, இது தொடர்பாக நம்ம நிறைய பேசலாம் வருங்காலங்களில். பட் அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னாக்கா இந்த பகுதிகளெல்லாம் இருக்கிற மழைமானிகளை விட தென் உள் மாவட்டங்களில் அதிகமான மழைமானிகள் இருக்குங்கிறத அவர் வந்து சொல்ல வர்றாரு. அதுக்கப்புறம் Pulicat Ennore drizzle from nine A M அப்படின்னு சொல்லி பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. இப்போ கூட பார்த்தேன், பழவேற்காடு ஏரி அருகிலையும் எண்ணூர் அருகிலையும் மழை மையங்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் தான் சொல்லணும், இப்போ எப்படி மழை பதிவாகுது, கொஞ்சமாவது இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கா இல்லை அதே மாதிரியான தூரலே தான் போட்டுட்ருக்காங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். வணக்கம் ஜி, தேனியிலிருந்து பேசுகிறேன் ஜி. எங்கள் மாவட்டத்துக்கு மழையே இல்லை ஜி, கடுமையான வெயில் அடிக்கும் ஜி, வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, அந்த அளவுக்கு வெயில். கண்ணன் அப்படின்னு சொல்லி எம் கண்ணன் கண்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவுக்கு அதே மாதிரி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் மதிக்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் தான் ஓரளவுக்கு வெயில் அதிகமாகவே அடிக்கும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அப்பப்போ ஒரு மார்ச் மாதத்துலேயே கேரளாவிலலாம் சில நேரங்களில் மழையெல்லாம் வந்து பதிவாக தொடங்கிடும். அங்குமிங்குமாக தான் அந்த மழையானது வந்து பதிவாகும், ஒரு இடியுடன் கூடிய மழையாக தான் பதிவாகும். அது மாதிரி ஏப்ரலில் பார்த்திங்கனாக்கா மேற்கு உள் மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்கள்லாம் சில இடங்களில் மழையானது அங்குமிங்குமாக பதிவாக தொடங்கிடும். அந்த நண்பகலை ஒட்டி பிற்பகல் நேரத்திலே பார்த்திங்கனாக்கா வானம் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கம்ம ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து வெயில் அடிக்கிறதுங்கிறது வந்து தேனி மாவட்டத்தில் பொதுவாக பனி காலம்தான் இது, அதில் மாற்றங்கள் கிடையாது. பட் இப்போ வந்து சமீப காலமாக இந்த பகல் நேர வெப்பநிலை சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் வந்து பார்க்க முடியுது நிறைய இடங்களில். அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிந்தது தான். ஸோ இதை தான் நீங்கள் வந்து இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடியது தான். பட் இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குனாக்கா நம்ம என்ன பண்ணுறது, அது அப்படி தானே. நம்ம என்ன கொடுக்குதோ இயற்கையை அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான் தோழர்களே, இதுதான் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் கேட்டிருந்த கேள்விகள், அவைகளுக்கு பதில் வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது முகநூல் பக்கத்திற்கோ அல்லது யூடியூப் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.